திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரத்தில் அட்டாங்க யோகம், அதாவது மூன்றாம் தந்திரத்துக்கு வந்திருக்கோம். இதில் அட்டாங்க யோகத்தை பற்றி சொல்கிறாரு. இது வீர ஆகமத்தினுடைய சாரமாக இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த தந்திரத்தில் யோக உறுப்புகளாகிய இயம நியமம் அதனோட இயல்புகளும் அவற்றில் தவறாமல் சிறிதும் தவறாமல் நிற்பதால் விளையக்கூடிய பயனும் அணிமாதி எண்வகை சித்திகளும் அவற்றின் தத்துவ அமைதியும் கலை நிலையும் எடுத்த பிறவியில் ஞானம் கிடைக்கப்பெற்று வீடு பேற எய்தக்கூடிய வழியையும் நீண்டு, அதாவது தீங்கின்றி நீண்ட நாள் வாழ்வதற்கான உபாயங்களும் காலச்சக்கரம் ஆயுள் இவ்வளவுதான் அப்படின்னு நிச்சயத்திற்கு உரிய உபாயங்களும் பிராணன் இன்னென்ன நாட்களில் இன்னென்ன நாடி வழியாக இயங்கும் அப்படின்னு யோக பாகுபாடுகளும் அவற்றின் இயல்பும் பயனும் இதெல்லாம் சொல்லக்கூடிய திருமூல தேவநாயனார் முதல்ல அட்டாங்க யோக அதனுடைய இயல்பை இதில் சொல்கிறார். அதாவது கரநியாசம் அங்கநியாசம் இதெல்லாம் செஞ்சு உறுதியாக நிலைத்த மனத்தோட நியமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரணை தியானம் சமாதி என்று 8 யோக சாதனங்களையும் செய்பவர்களுக்கு ஞான வாயில் திறக்கும். அந்த ஞான கிடைச்சது மூலமாக வீட்டை அடையலாம் அப்படின்னு இதில் ஒரு 4 மந்திரம் மூலமாக நமக்கு திருமூல தேவநாயனார் சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். உரைத்தன வர்க்கரி ஒன்று முடிய நிறைத்த ராசி நிறைமுறை எண்ணி பிரச்சதம் எட்டும் முன் பேசிய நந்தி நிறைத்த இயமம் நியமம் செய்தானே. வர்க்கரி அப்படிங்கிறது வர்க்கம்னா கடிவாளம், அரிங்கிறது குதிரை. இதை நம்ம மூச்சு காற்றைத்தான் அப்படி வர்க்கரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த குருநாதன் சொன்ன அந்த சிவபெருமான் உரைத்தன வர்க்கரி ஒன்று முடியன இந்த அட்டாங்க யோகத்தை அருள் செய்த திருவுள்ளம் கொண்டு இயமம் நியமம் முதலாக சொல்லப்பட்டவற்றில் ஒரு நாடியை மூடி செய்யப்படும் பிராணாயாமத்தினுடைய அளவு 12 அங்குலம் என்று முறையாக எண்ணி நிரல்பட அமைத்து அருளினான். இந்த ராசி அப்படிங்கிறது 12 ராசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எண்ணிக்கை கணக்குக்காக 12 அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மூச்சு காற்றை கடிவாளம் கட்டிய குதிரை மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ஒன்று மூடிய வர்க்க அரி அப்படின்னு சொல்லி சொல்கிறது நம்ம ரேசக பூரகம் அது வழியாக ஒரு நாடியை மூடிய மூச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு பக்கத்து மூக்கை மூடிக்கிட்டு சொல்லக்கூடிய அந்த ஒரு மூச்சு காற்றை 12 எண் மாத்திரை அளவு நிற்க வச்சு அப்புறம் அந்த கும்பகம் பண்ணி அப்புறம் வெளிவிடணும். அதாவது 12 மாத்திரை அளவு பூரகம் செஞ்சு, அதாவது மூச்சை உள்ளே இழுத்து வச்சு கும்பகம் மூச்சை உள்ளே நிறுத்தி வச்சு ரேசகம்ன்றதுனா மூச்சை வெளியே விடணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் மூலமாக நமக்கு சொல்கிறாரு. அடுத்த பாடல், செய்த இயம நியமம் சமாதி சென்று உய்ய பராசக்தி உத்தர பூர்வம் எய்த கவச நியாசங்கள் முத்திரை எய்த உரை செய்வன் இந்நிலை தானே. நந்தி உரை செய்த, அதாவது சிவபெருமான் சொன்ன மாதிரி இயமம் நியமம் சமாதி இவற்றையெல்லாம் பயின்று வரும் பொழுது முன்னும் பின்னும் திருவருட்சக்தி துணையாக வந்து இருக்குமா. அதாவது கவசம் நியாசம் முத்திரை இவைகளை முறைப்படி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பராசக்தி உத்தரபூர்வம், அந்த பராசக்தி என்பது சக்தி எழுத்தாகிய வகாரம். நம்ம உண்மை விளக்கத்துலையும் இதை நம்ம பார்த்துருக்கலாம். அதாவது வகாரம் என்பது சக்தியை குறிக்கும், அது முன்னும் பின்னும் வருவது அப்படிங்கிறது சிவய வசி என்பதாக சொல்லப்படுது. இந்த ஆன்ம எழுத்தாகிய யா ரெண்டு பக்கமும் சக்தி எழுத்து இருக்க செய்தால் அதனால இந்த திருவருட்கடல்லையே நாம் மூழ்கி திளைத்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கவசம் என்பது நமக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சட்டை. அப்படி நம்ம இந்த மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுது அது நமக்கு கவசம் மாதிரி இருக்கும் அந்த உயிருக்கு. நியாசம் அப்படிங்கிறது சிவத்தை நிலைநிறுத்தி தன் உடல் தன் உறுப்புகளை சிவனுடையதாக செய்தல். இது அங்கநியாசம் கரநியாசம் அப்படின்னு ரெண்டு வகைப்படும். சிவபூஜை பண்ணுறவங்களுக்கு இந்த விவரமெல்லாம் சொல்லி வச்சுப்பாங்க. அப்படி நம்ம அந்த அங்கநியாசம் கரநியாசம் இதெல்லாம் செஞ்சு நம்மளை வந்து சிவமாகவே பாவித்து அந்த பூஜை பண்ணுறத நம்ம சொல்லி கொடுத்துருப்பாங்க. அடுத்த பாடல், அந்நெறி இந்நெறி என்னாதே அட்டாங்கத்து தன்னெறி சென்று சமாதியிலே நின்மின் நன்னெறி செல்வார்க்கு ஞானத்தில் ஏகலாம் புன்னெறி ஆகத்தீர் போக்கில்லை ஆகுமே. நாம் கொண்ட நெறி நல்லதோ இல்லாட்டி வேறு நெறி நல்லதா அப்படின்னு ஒரு ஐயம் ஏற்பட்டு அலமராது அப்படி தடுமாறாது எந்த நெறிக்கும் வேண்டப்படுவதாக அந்த அட்டாங்கத்தை உடைய அந்த யோக நெறியை சென்று உங்களால் விரும்பப்படுகின்ற ஒரு பொருளில் உள்ளத்தை ஒடுக்குங்க. இவ்வாறு ஒடுக்கும் நன்னெறியில் நிற்பவர்களுக்கு ஞானம் எளிதில் கைகூடும். பின்பு அந்த ஞானத்தின் பயனாக பிறவியிலிருந்து இந்த இழி நெறியில் செல்லுதல் இல்லையா, பிறவியாகி அந்த இழி நெறி நமக்கு வந்து சேராது அப்படின்னா பிறவி கடலை நீந்திரலாம் அப்படிங்கிறத அந்த பாடலை சொல்லுது. இயம நியமமே எண்ணிலா ஆதனம் நயமுறு பிராணாயாமம் பிரத்யாகாரம் சயமிகு தாரணை தியானம் சமாதி அயமுறும் அட்டாங்கமாவதும் ஆமே. இயமம் நியமம் இந்த கண்ணக்கற்ற ஆதனம் நலமிக்க பிராணாயாமம் பிரத்யாகாரம் வெற்றி கொடுக்கக்கூடிய தாரணை தியானம் சமாதி இந்த இவைகள் எல்லாம் பிறவா நெறிய அடையிறதுக்கு இருக்கக்கூடிய வழிமுறைகள். 8 வகை உறுப்புகளாக இருக்குது. ஆதனங்கள் 8ன்னா அதாவது எண்ணிலா ஆதனம், அதாவது ஆசனங்கள் வந்து எண்ணிலா ஆசனங்கள் சொல்லப்படுது. நயமுறு பிராணாயாமம்னு நம்ம மன ஒருமைப்பாட்டை உண்டாக்கி அது நமக்கு நீண்ட ஆயுளை தருதலைனால் நன்மை மிக்க பிராணாயாமம் அப்படிங்கிறார். இந்த பிராணாயாமங்கிறது மூச்சை அடக்கி செய்யக்கூடியதான் இந்த பிராணாயாமம். அயமுறும் அட்டாங்கம் அப்படிங்கிறது அயம்ங்கிறது அஜம் என்பதனுடைய திரிபு. அஜம்னா பிறப்பற்றது. இந்த அயமுறும் அட்டாங்கம் என்பது பிறவியை அறுக்காதானாலும் அதனை அறுக்கிறதுக்கு வழியாக இருக்கக்கூடிய ஞானத்தை கொடுக்கும். அந்த ஞானம் கிடச்சிச்சின்னா நமக்கு வீடு பேறு, அந்த பிறவா நெறியை அடையலாம் அப்படிங்கிறத அந்த பாடல் மூலமாக நமக்கு காண்கிறார். திருச்சிற்றம்பலம்.